ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது Vinus Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்டாவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிழையும் சரியில் முடியுதே. பிழை இருபத்தி நான்கு. நாட்கள் சென்றது. பிரணதியும் அந்த வீட்டின் பழக்க வழக்கத்திற்கேற்ப மாறியிருந்தாள் என்பதை விட ராம் மாற்றியிருந்தான் என்பதே உண்மை. பத்து பதினைந்து திருமண அழைப்புதல்கள் மாதிரியை வைத்துக்கொண்டு இது நல்லா இருக்கா, இல்ல இது நல்லா இருக்கா என்று தவசீலனை வதைத்து கொண்டிருந்தார் சுமித்ரா. ஆனால் தவசீலனோ, எனக்கு என்ன தெரியும் சுமி, லேட்டஸ்ட் ட்ரெண்டில் இருக்கிறது எல்லாம் உன் சின்ன மனுக்கு தான் தெரியும், அவங்கிட்ட கேளு என்றார். மொபைலில் மும்முரமாக கேம் விளையாடி கொண்டிருந்த லக்ஸிடம் நான்கு ஐந்து அழைப்புதலை காட்டி, நீயாவது சொல்லு லக்ஸ் என்க அவற்றை நிமிர்ந்தும் பார்க்காதவன் இது என்று ஒன்றை தொட அதாலேயே அவன் மீது ஒரு போடு போட்டார் சுமித்ரா. ஏன் மம்மி நடிச்சிங்க, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு என்றான். சுமித்ரா தொடர்ந்து முறைக்க, மம்மி இவ்வளோ காண்டாகிற அளவுக்கு என்ன செஞ்சோம் என்று அந்த மாதிரியை எடுத்து பார்க்க அதில் ரசகுல்லா பாதுஷா என்று இருந்தது. ஐயோ மம்மி, ராமண்ணா பேரு ரசகுல்லான்னு மாத்திட்டீங்களா என்றான். சுமித்ராவோ கடவுளே என்று தலையில் கையை வைக்க லக்ஸ் தலையில் தட்டிய தவசீலனோ, டேய் மகனே, அது ராம் கல்யாண சாப்பாடு மேனும் என்றார். ஓ காட் என்று புருவங்களை உயர்த்தி திருட்டு விழி விழிக்க, எனக்கு தான் அக்கறை இருக்கு, உங்க யாருக்கும் ராம் கல்யாண பத்தி அக்கறையே இல்லை என்றார். முதல்ல கல்யாணம் பண்ணிக்க போற அவங்களுக்கு அக்கறை இருக்கான்னு கேளு. மீரா ஒன் வீக்கா எக்ஸாம்னு ரூம்ல இருந்து வெளியே வரல. உன் புள்ள எப்பயுமே பிஸியா தான் இருக்கான். எல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை வரலனா எப்படி என்றார். டாடி don't worry, நம்ம ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனிஸ்ட் ஸ்டெஃபியை கூட்டிட்டு வர்றேன், பேசாம எனக்கு கல்யாணம் செஞ்சிருங்க என்றான். சும்மா இருடா, இவன் வேற நேரம் காண தெரியாம காமெடி பண்ணிட்டு என்று சுமித்ரா சலிப்பாக கூற, காமெடி பண்றேனா என்று லக்ஸ் விழி விரிக்க, பின்ன இதோட நாலஞ்சு ரிசப்ஷனிஸ்ட் மாறிட்டாங்க. ஒவ்வொருத்தர் மாறும் போதும் புதுசா வர்றவங்கள கட்டி வைக்க சொல்ற. சின்ன பொண்ணுங்கன்னா கூட பரவாயில்ல, போன தடவை நாப்பத்தெட்டு வயசு ஆண்டிங்க, அவளை கட்டி வைக்க சொல்றான் என்றதும் ஹாஹாவென சிரித்த தவசீலனோ, ஏண்டா மகனே என்க, பின்ன நீங்க பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறதுக்குள்ள எனக்கு அங்கிள் வயசாயிரும்ல என்று எண்ணியவன், மம்மி அந்த ஆண்டியை நான் கட்டலைன்னா டாடி கட்டியிருப்பார் தெரியுமா என்று கூறிவிட்டு எழுந்து ஓட, என்னங்க என்று சுமித்ரா தவசீலனை முறைத்தார். சுமி, அந்த எருமை பொய் சொல்லிட்டு போகுது. நான் ஒரு ஏகபத்தினி விரதன் சுமி, எம்எல்ஏ சந்தேகப்படுறியா? ஐயோ கடவுளே, எனக்கு நெஞ்சு வலிக்குதே என்று பற்ற, சரி சரி விடுங்க, இப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தான் நெஞ்சு வலிக்குது என்றார்.
மேகியின் அறைக்குள் குறுக்கும் நெடுக்குமாக நடந்த பிரணதி, யார் அவ, எங்கேயோ பார்த்திருக்கேனே என்று இரு பக்க நெற்றியையும் பற்றியவாறு சோஃபாவில் அமர்ந்தவள் கண்களை மூடி ஆழ்ந்து சிந்திக்க, ஒருவன் அவள் கையை பற்றி தன் இரு கைகளுக்குள் அடக்கி பிறங்கையில் முத்தமிடும் காட்சி மங்கலாக தெரிய சட்டென எழுந்தவள், இது எப்போ நடந்தது? அது அந்த ஆள் நிச்சயம் ஜேக்கப் தானே என்று பூனைகளை கூடைக்குள் அடைத்து கிளம்பிவிட்டாள் பார்லருக்கு. ராம் வீட்டு கேட்டை தாண்டி கார் செல்ல அலாம் எழுப்பியது ராம் அறைக்குள் இருந்த அந்த டிராக்கர். புருவம் சுருக்கி பார்த்தவன் அவன் வீட்டு காவலாளி அறைக்கு கால் செய்து, பார்க்கிங் நம்பர் சிக்ஸ்ல இருந்த கார் வெளியே போகுதே, யார் அம்மா போறாங்களா என்றான். அம்மா இல்ல சார், பிரணதி போறாங்க என்றார் ஒரு காவலாளி. பிரணதியா என்று புருவம் சுருக்கியவன் ஓகே என்று வைத்துவிட்டு அவளை தொடர்பு கொள்ள not reachable என்று வந்தது. பற்களை கடித்தவன், இவ என்ன நினைச்சிட்டு இருக்கா, யாரை கேட்டு வெளியில போறா என்று நெற்றியை தேய்த்தவனுக்கு ஓட்டுநர் ஞாபகம் வர அவரை தொடர்பு கொண்டான். கார் சற்று முன்னர் தான் பெட்ஸ் பார்லரை அடைந்ததாகவும் பிரணதி உள்ளே சென்றிருப்பதாக கூற, ம் ஓகே என்று வைத்தவன், அவ இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருக்கா, எதுக்கு நீ அனுபவிப்ப என்றான். பார்லரில் பிரணதியோ ஒரு அறை தவறாமல் தேடிவிட்டாள். ஜேக்கப்பை காணவில்லை. ஊழியர்களிடம் விசாரித்தும் விட்டாள். சரியான பதில் வரவில்லை. நேரமும் சென்று கொண்டிருந்தது. இவ்வளவு தூரம் வந்தும் காண முடியவில்லையே என்று திரும்பும் வேளை ஏக்கமாக ஒருமுறை அந்த கட்டிடத்தை காண இரண்டாவது தளத்தில் முதுகு காட்டியவாறு யாரோ இரு வெளிநாட்டவரை கை குலுக்கி விடைபெறும் நிகழ்வினை கண்டவள் ஜேக்கப் சார் என்று மீண்டும் உள்ளே ஓடினாள். இரண்டாவது தளத்தை அடைந்ததும் பெரிய கதவு இருக்க மெதுவாக திறந்தாள். பெரிய வரவேற்பறை. ஆட்கள் யாரும் இல்லை. முற்றிலும் அமைதியாக இருக்க அடிமேல் அடி வைத்து உள்ளே சென்றாள். சற்று தூரம் சென்றவள் வலது பக்கம் திரும்ப யாரோ இருவர் இருக்க இதழ் விரித்து சிரித்தவள் ஜேக்கப் சார் என்று அவர்களை நோக்கி சென்றாள். சிறிய பார் போன்ற அமைப்பு. அந்த பார்மேன் சிறிய பீங்கான் கோப்பைகளில் மதுவை ஊற்றி ஜேக்கப்க்கு பரிமாற எதிரில் அமர்ந்திருந்த ஜேக்கப்போ, என் முடிவை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றான். நீங்க எது செஞ்சாலும் சரியா இருக்கும் பாஸ் என்று கூறி முடிக்கும் போதே பின்னால் வரும் பிரணதியை கண்ட பார்மேனோ ஜேக்கப்பை பார்க்க கண்களை மெலிதாக சுருக்கியவன் அறிந்து கொண்டான். அந்த பார்வை இருவருக்குள்ளும் எச்சரிக்கை செய்ததை தவிர அவர்கள் செயலிலும் உடல் மொழியிலும் சிறிதும் மாற்றமில்லை. எதுவும் தெரியாதது போல் அந்த பார்மேன் எஸ் மேம் என்க அருகில் இருந்த ஜேக்கப்பை பார்த்தவாறு ஒண்ணுமில்ல என்ற பிரணதி ஹாய் ஜேக்கப் சார் என்றாள். திரும்பி எஸ் என்றான். என்ன கூறுவது என்று திருதிருவென விழித்தவள் எனக்கு ஓகே தான் என்றாள். What are you sure என்க ம் ஷூர் என்றாள்.
ஓகே என்றவன், அவளுக்கு ஒரு பெக் ஊத்து என்று பார்மனிடம் கூற, பெக்கா சிச்சி எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை என்றாள். அப்புறம் எதுக்கு அந்த ஓகே என்றான். ம் டேட்டிங்க்கு என்றதும் புறக்கை ஏறிவிட்டது அவனுக்கு. பார்மேனோ புருவத்தை ஏற்றி இறக்கி வாய்க்குள் சிரிக்க, நீ டேட்டிங் அதுவும் என் கூட என்றான். ம் என்று அவள் தலையை மேலும் கீழுமாக ஆட்ட, முதல்ல டேட்டிங்னா என்னன்னு தெரியுமா என்றான். தெரியுமே, என் ஃப்ரெண்ட் காயத்ரி அடிக்கடி சொல்லியிருக்கா. அவளும் அவ காதலனும் வெளியே போவாங்க, பார்க்கு பீச்சுன்னு சுத்துவாங்க, நல்லா வழியில போறது வாரதுன்னு இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்களாம். ம் அப்புறம் இன்னொன்னு சொன்னா சுத்தும்போது கையை பிடிச்சுக்கிட்டே சுத்துவாங்களாம், அதானே டேட்டிங் என்றாள். ஜேக்கப்போ பார்மனை பார்க்க அவனால் சிரிப்பை அடக்க முடியாதவன் எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று பின்னால் இருந்த கதவை திறந்து ஓடிவிட்டான். பெருமூச்சு விட்ட ஜேக்கப்போ, ம் குட், ஏதோ நாலேஜ் இருக்கு. ஒவ்வொருத்தரோட லவ் லாங்குவேஜும் டிஃப்ரெண்ட். என்னோட லவ் லாங்குவேஜ் வேற. உன் ஃப்ரெண்டு போனது அவுட்டிங், டேட்டிங் இல்லை. முதல்ல டேட்டிங்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு வா, அப்புறமா எனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்கிறேன் என்றான். ஓ ஓகே என்றவள் கையை பிசைந்தவாறு, நாம இதுக்கு முன்னால பார்த்துருக்கோமா என்று தயக்கமாக கூற சட்டென அவளை திரும்பி பார்த்தவன், First answer my question, what is dating? அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் கேளு என்க. ம் ஓகே என்று விட்டு உற்சாகமாக அவள் ஓட இரு பக்கமும் தலையாட்டியவன், இனி இவளை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே என்றான். அடுத்த நான்கு மணி நேரத்தில் தலை கவிழ்ந்தவாறு ராமின் முன் நின்றிருந்தாள் பிரணதி. எதுக்கு வெளியில போன என்றான் பற்களை கடித்தவாறு. லல்லுவுக்கும் லூலுவுக்கும் கொஞ்சமே கொஞ்சமா நெயில்ஸ் வளர்ந்துருச்சு, அதை கட் பண்ண போனேன் என்க. அவளை முறைத்தவன், எதுக்கு போன என்றான் மீண்டும் அழுத்தமாக. அவன் விழிகளின் வீச்சைக் கண்டு சற்று அதிர்ந்தாலும், ராமண்ணாவுக்கு பொய் சொல்றது மட்டும் பிடிக்கவே பிடிக்காது என்று பரத் கூறியது நினைவுக்கு வர, இதற்கு மேல் பொய்யுரைக்க முடியாது என்று எண்ணியவள், ஜேக்கப் சாரை பார்க்க போனேன் என்றாள். ஜேக்கப்பையா? ஏன் என்றான். அவளோ எச்சிலை கூட்டி விழுங்க, ஸ்பீக் அவுட் என்றான் அடிக்குரலில். டேட்டிங்க்கு ஓகேன்னு சொல்ல என்றாள். What, come again என்றான். டேட் பண்ணுமான்னு அவர் தான் கேட்டாரு. ஆனா கையை பிடிச்சிட்டு சுத்துறதான் டேட் இல்லையாமே. முதல்ல டேட்டிங்னா என்னன்னு தெரிஞ்சிட்டு வா பார்க்கலன்னு சொல்லிட்டாரு என்றவுடன் ஹஹாவென சிரித்த ராமு, Nice joke. உனக்கு லவ் மேக்கிங்னா என்னன்னு தெரியாதா? இதை நான் நம்பணுமா என்றான். லவ் மேக்கிங்கா? இவர் என்ன ஏதோ புதுசா சொல்றாரு. அது இல்ல சார், டேட்டிங்னா என்னன்னு தெரிஞ்சா போதுமா என்று அவள் கூறி முடிப்பதற்குள் ஷடாப் என்று கத்தியிருந்தான் ராம். நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு தெரியும். இப்படி பச்சை குழந்தைங்க போல மூஞ்ச வச்சுக்கிட்டா நான் நம்பிடுவேன் நினைச்சியா? வந்து ஒன் மந்த் கூட ஆகல, என்கிட்ட உன் டிராமா ஒர்க் ஆகலன்னு தெரிஞ்ச உடனே ஜேக்கப் கிட்ட ட்ரை பண்ணது மட்டும் இல்லாம அது என்கிட்டயே சொல்ல எவ்வளவு தைரியம் உனக்கு. இதுக்கு தான் மனுஷங்க முகமே பார்க்காதபடி என்னோட பெட்ஸை கேர் பண்ண விட்டேன். ஆனா நீ அதுலயும் ஆப்பர்ச்சுனிட்டி தேடுற. என்ன பொண்ணு நீ என்று அவன் கூறி முடிப்பதற்குள் சார் ப்ளீஸ் என்று கண்களில் நீர் ததும்ப கத்தியிருந்தாள் பிரணதி. அவன் ஏதோ தன்னை தவறாக நினைக்கிறான் என்பது மட்டும் புரிந்தது பாவை அவளுக்கு. கீப் குவைட் என்று அவள் முகத்துக்கு எதிரே வந்து இதழ்களில் சுட்ட விரலை வைத்து கூறியவன், இப்படி அழுது டிராமா பண்ணினா so sad. Don't worry my லவ்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் பரத்தோ ஜேக்கப்போ கிடையாது. நான் ராம். நாளையிலேருந்து என்னோட அசிஸ்டன்ட் நீ தான். அண்ட் கீப் your mind. உன்னோட இந்த செடக்ஷன் கேரக்டர் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வா என்று விட்டு அவன் விறுவிறுவென செல்ல, அதுவரை சமாளித்து நின்றிருந்தவள் அருகில் இருந்த நாற்காலியை பற்றி அழ ஆரம்பித்து விட்டாள். அப்போதும் அவள் எண்ணியது ஜேக்கப்புடன் பேசியது கூறாமல் சென்றது தவறென்று இஷ்டத்துக்கு திட்டிவிட்டு செல்கிறான் என்றே எண்ணியிருந்தாள். வந்த கொஞ்ச நாட்களில் ராம் பற்றி அறிந்திருந்தாளே, அவன் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் தவிர யாரிடமும் தயவு தாட்சண்யம் பார்க்க மாட்டான் என்று. இரு கைகளாலும் கண்களை அழுந்த துடைத்தவள், வேலைக்குன்னு வந்துட்டோம், நம்ம முதலாளிங்க நம்ம மேல கோவப்படுறது இயல்புதானே, அதுவும் இன்னைக்கு நான் சொல்லாம போயிருக்கேன், என் மேலேயும் தப்பு இருக்குதானே என்று எண்ணியவள் முகத்தை தண்ணீரில் அடித்து கழுவி அடுத்த வேளையை தூங்கிவிட்டாள். அலுவலக அறையிலிருந்து வரும் ராமை கண்ட சுமித்ராவோ, ராம் கண்ணா, இந்த இன்விடேஷன் மாடல் நல்லா இருக்கான்னு பாரேன் என்க. எதையோ ஒன்ன செலக்ட் பண்ணுங்கம்மா என்றவாறு வரவேற்பறை சோஃபாவில் அமர, அட்லீஸ்ட் இந்த ஃபுட் மெனுவியாவது பாரு ராம் என்றார் கெஞ்சலாக. அவனோ புருவத்தை தேய்த்தவாறு அமர்ந்திருக்க, என்ன ராம் இதுக்கே சலிச்சுக்கிற, இன்னும் எத்தனை இருக்கு, ட்ரெஸ் எடுக்கணும், கெஸ்ட் லிஸ்ட் ரெடி பண்ணும், டெக்கரேஷன் மாடல் சூஸ் பண்ணும் என்க. அம்மா என்று கோபமாக எழுந்தவன் கால் ஆஃப் my wedding என்று விட்டு சென்றான். செல்லும் அவனை அதிர்ந்த விழிகளோடு பார்த்தது சுமித்ரா மட்டுமல்ல, அவர்களை சுற்றி கடமையே கண்ணாக வேலை பார்த்த ஊழியர்களும் அப்பொழுதுதான் சத்தம் கேட்டு அறையிலிருந்து வெளியே வந்த தவசீலனும் லக்ஸும் தான்.
தவசீலன் லக்ஸை பார்க்க, டாடி நிச்சயம் இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம் இல்ல என்று அவன் தோளில் சாய்ந்து அழ, டேய் கால் ஆஃப் பண்ணினது அவனோட வெட்டிங்க, மோ வெட்டிங்க இல்ல என்க. ஆமா, அவருக்கு கல்யாணம் ஆகாம எனக்கு எப்படி கல்யாணம் ஆகுமா என்று எண்ணியவன், ஒரு ரூட்டு கிளியர் ஆகுதேன்னு பார்த்தேன், மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்குது என்றான். போடா என்று தவசீலனோ, கவலைப்படாத சுமி, அவன் முகத்தை பாரு, ஏதோ டென்ஷன்ல இருக்கான், அவன் மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன். உனக்கு தான் தெரியுமே ராம் மூடு சரியில்லைன்னா என்ன செய்வான்னு, கொஞ்சம் டைம் கொடு, சரியாயிருவான் என்றார்.